அஸ்ஸலாமு அலைக்கும். கூட்டங்களை ஆரம்பிக்கும் போது துஆவுடன் ஆரம்பிக்க வேண்டும் என்பது இஸ்லாமிய அடிப்படை. பொதுவாக எல்லா நிகழ்வுகளிலும் Quran ஓதப்பட்டு அல்லது சூறாக்கள் ஓதப்பட்டு ஆரம்பிக்கப்படுகிறது. இந்நிகழ்வுகள் இஸ்லாமிய Quran சொன்ன அடிப்படையில் எவ்வாறு பார்க்கப்பட வேண்டும்?
அதாவது அவங்க என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, இப்ப கூட்டங்கள் ஆரம்பிக்கிறதாக இருந்தா Quran ஓதணும், இது போன்ற துவாக்களை சொல்லி தானே நாங்கள் ஆரம்பிக்கணும். இப்ப நாங்க வந்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல வந்து இது போன்ற ஒரு நிலைமையெல்லாம் கிடையாது. யாரையாவது கொண்டு வந்து சூரா ஃபாத்தியா ஓத வச்சோ, அல்லது Quran ல வேற சில வசனங்களை ஓத வச்சோ, அல்லது வேற துவாக்கள் அரபு வாசகங்கள் வேற விதமா சொல்லியோ நாங்க கூட்டங்கள் ஆரம்பிக்கிறது இல்லை. அப்ப நாங்க இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு இஸ்லாமிய நிகழ்ச்சியா பாக்குறதா அல்லது Islam த்துக்கு புறம்பான ஒரு நிகழ்ச்சியா பாக்குறதா? பேர் போட்டிங்கன்னா Islam ஒரு எளிய மார்க்கம் என்று, ஆனா ஒரு Quran ஆயத்தை ஓதாமலே நிகழ்ச்சி ஆரம்பிச்சீங்களே என்ற மாதிரி கேட்கிறாங்க. பொதுவா வந்து Islam த்துல எல்லா அம்சங்களுக்கும் வழிகாட்டல் இருக்குது. எந்த அளவுக்கு என்று சொன்னா, இஸ்லாமிய மார்க்கத்துல எச்சில் துப்புறதுல இருந்து ஆட்சி செய்யற வரைக்கும் பரவலா நாங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். எல்லாத்துக்கும் வழிகாட்டல் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தை நடத்துற நேரத்துல என்ன முறையில அதை ஆரம்பிச்சாங்க, எப்படி முடிச்சாங்கன்ற Hadheesகள்ல வரலையா? வந்திருக்கு, நிறைய Hadheesகள்ல வந்திருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் அல்லாஹ்வை பற்றி பேச ஆரம்பித்தால், ஒரு மார்க்க செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்ல ஆரம்பித்தால், எதை செய்ய ஆரம்பித்தாலும் அந்த சந்தர்ப்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்க? இன்னல் ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், நஹ்மதுஹு, நாம் அவனை புகழுகிறோம், வனஸ்தஈனுஹு, அவனிடம் நாங்கள் துஆ கேட்கிறோம், வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுசினா வ மின் சய்யாத்தி அமாலினா, எங்களுடைய செயல்களிலும் எங்களுடைய உள்ளங்களிலும் இருக்கக்கூடிய தீய செயல்களை, தீய எண்ணங்கள், தீய காரியங்களை விட்டும் அல்லாஹ்விடம் நாங்கள் பாதுகாப்பு பெற்றுக் கொள்கிறோம். மை யஹ்தி இல்லாஹு ஃபலா முல்லில்லலா வ மை யுலில்ஹு ஃபலா ஹாதியலா. யார் அல்லாஹ் வழிகேட்டை நாடுகிறானோ அவனுக்கு நேர்வழி காட்டுபவன் யாரும் இல்லை. அல்லாஹ் யாருக்கு நேர்வழியை நாடுகிறானோ அவனை வழிகேட்டில் செலுத்துபவனும் யாரும் இல்லை. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன். முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும் திருத்தூதரும் ஆவார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அம்மா பாத், அதற்கு பின்னால் என்று தான் ஆரம்பிப்பாங்க. இதை நாங்க சொல்லி தானே ஆரம்பிச்சோம். ரசூல்லா எதை துவாவா கேட்டாங்களோ, எதை ஒரு கூட்டத்துக்கு முன்மாதிரியா சொன்னாங்களோ அதை வந்து நாங்க சொல்லி ஆரம்பிச்சோம். சில சொற்பொழிவுகள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Quran வசனங்கள் 3 இருக்குது. அந்த 3 Quran வசனங்களை ஓதுவாங்க. சிலதுகள்ல ஓதாமலும் ஆரம்பிப்பாங்க. அப்போ ஓதின Quran வசனம் என்னன்னு கேட்டா, மனிதர்களே, நாங்கள் உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்திருக்கிறோம், அவரிடமிருந்து அவருடைய துணையை படைத்திருக்கிறோம். வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வனிசா, அந்த இருவர் மூலமாக பல ஆண்களையும் பெண்களையும் நாங்கள் பரப்பச் செய்திருக்கிறோம்.
தஸாலுன பிஹி வல் அர்ஹாம், நீங்கள் யாரை முன்னிறுத்தி உங்களுடைய கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். வல் அர்ஹாம், உறவினர் விஷயத்திலும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, அல்லாஹ் உங்களை கண்காணிக்க கூடியவனாக இருக்கிறான் ஒரு Quran வசனம். இதை ஓதுவாங்க. அடுத்துக்கு அப்புறமா ரசூலுல்லாஹ் ஓதுவாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ, நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சுங்கள். வக்கூலு கௌலன் சதீதா, நேர்மையான சொற்களை சொல்லுங்கள். யுஸ்லிலக்கும் ஆமாலக்கும், அல்லாஹ் உங்களுடைய செயல்களை சீர்படுத்தக்கூடும். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடும். வமையுத்தி இல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அலீமா, யார் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுகிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார்கள் என்று ஒரு Quran வசனத்தை ஓதுவாங்க. இன்னொரு வசனம் ஓதுவாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள். வலா தமூத்துன்ன இல்லா வாந்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற வசனங்களை ஓதி இன்னும் மேலதிகமா ஒரு செய்தியை எச்சரிக்கை விடுப்பாங்க. இதுகளெல்லாம் சொல்லியும் செய்வாங்க. வெறுமனே சொன்ன அந்த ஆரம்பத்துல சொன்ன ஹம்து ஸலவாத்தை மாத்திரம் சொல்லி ஆரம்பிச்ச சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதுல என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஃபைன் அஸ்தகல் ஹதீசி கிதாபுல்லா, செய்திகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம். வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிகாட்டுதல்களில் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். வஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா, புதிதாக மார்க்கம் என்று எதெல்லாம் உருவாகுகிறதோ, எதெல்லாம் தீனுல் Islam த்துக்குள்ளே நுழைகிறதோ அந்த அனைத்து காரியங்களும் கெட்டவைகள். வக்குல்ல முஹதஸத்தின் பித்ஆ, புதிதாக வரக்கூடிய காரியங்கள் எல்லாமே பித்அத்துகளாகும். வக்குல்ல பித்அத்தின் லலாலா, ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு. வக்குல்ல லலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தை சென்றடையும் என்று பித்அத்தை எச்சரிப்பாங்க. அல்லாஹ்வை புகழுவாங்க, அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்வாங்க, Quran வசனங்களை ஓதி மக்களுக்கு வந்து ஒரு ஞாபகம் ஊட்டுவாங்க. பிறகு மார்க்கத்துக்குள்ள புதிதாக நுழையிற காரியங்களை பத்தி, அனுஷ்டானங்களை பத்தி எச்சரிக்கை விடுப்பாங்க. இதை சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டத்தை ஆரம்பிப்பாங்க. முடிக்கிற நேரத்துல சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹானக அல்லாஹும்ம, அல்லாஹ்வே நீ தூய்மையானவன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, உனக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லி அந்த துஆவை தொடர்ச்சியா ஓதி இப்படி சொல்லி அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்வை சாஹிதா வச்சு அல்லாஹ் தான் பாவம் மன்னிப்பவன் என்று சொல்லி முடிச்சு கொள்வாங்க. இது போன்றுதான் சொற்பொழிவுகள் ஆரம்பிக்கப்படும், நிறைவடையுமே தவிர தனியா வந்து ஃபாத்தியா வச்சு ஓதுற பழக்கம் ஒன்று Islam த்துல கிடையாது. ஆனா எங்கட சபைகள் எப்படி பழக்கி வச்சுக்கிறாங்கடா, ஸ்கூல்ல வந்து ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதா இருந்தா ஸல்லல்லாஹு அலா இது பழகிருச்சு எங்கடாக்களுக்கு. ஆரம்பிக்கிறது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், முடிக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லாட்டி அல் ஃபாத்தியா, எதுக்கும் ஃபாத்தியா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான், எல்லாரும் சேர்ந்து ஒரு கோரஸா கொடுக்கணும். அதை கொடுத்தாதான் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம். அது ஒரு விதமான ராகத்துல இழுத்து எல்லாரும் கூட்டமா சேர்ந்து ஓதுற மாதிரி ஆக்கிட்டாங்க. அல்லது ஒருத்தரை வச்சு மைக் டெஸ்டிங் பண்ணி ஃபாத்தியாவை தனியா சொல்றாங்க. இந்த ஃபாத்தியா பழக்கம் தான் இந்த கத்தம் அளவுக்கு கூடிச்சு. பல புரோகிதங்கள் Islam த்துக்குள்ள நுழைவிக்கிறதுக்கு காரணமாவிச்சு. யாராவது ஒருத்தர் வந்து ஃபாத்தியா ஓதிதான் எல்லாத்தையும் ஆரம்பிக்க வைக்கணும். தன்னுடைய மகள் வயதுக்கு வந்தாலும் முஅல்லிம் வந்து அல்லது ஊர்ல இருக்கிற ஹஸ்ரத் வந்து ஃபாத்தியா ஓதணும் என்று ஆக்கிட்டாங்க. சுன்னத்து பண்ணாலும், மகனுக்கு சுன்னத்து பண்ணாலும் கத்னா பண்ணாலும் இவருக்கு ஃபாத்தியா ஓதணும். கத்னா பண்றதுக்கு ஃபாத்தியாக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இல்ல. கல்யாணம் முடிக்க வைக்கிறாங்க, திருமணம் நடக்குது, அதுலயும் ஒரு ஃபாத்தியா. அது எப்படி ஃபாத்தியா நடக்கும்னு சொன்னா இந்த முடிய பிடிக்க வச்சு ஒரு ஃபாத்தியா. ஏண்டா மவன் வாப்ப வந்து தன்னுடைய மவளை வந்து மணமகனுக்கு மருமவன்ட கையில ஒப்படைக்கிறாராம். முடியையா ஒப்படைக்கிறது? ஒப்படைக்கிறதா இருந்தா கையை பிடிச்சி வச்சாலும் ஒரு பக்கத்துல ஒரு வகையில நியாயமா இருக்கும். இவர் முடிய வச்சு அவட்ட கையில கொடுத்துட்டு நீ ஒப்பந்தத்தை வாசிடா, நிக்காவை ஓதுடா அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு அக்குதை வைக்கிறாங்க. இதுக்கு பாத்தியா, இது தேவையில்லை. அதே மாதிரி ஒரு ஜனாசாவை வச்சு அந்த ஜனாசாவை குளிப்பாட்டுற நேரத்துல பாத்தியா, அந்த ஜனாசாவை கஃன் செய்யற நேரத்துல பாத்தியா, கஃன் செஞ்சு வீட்டு வாசலுக்கு கொண்டாந்து வச்சு ஒரு ஃபாத்தியாவோட எக்ஸ்ட்ராவா ஒரு துவா, அதுக்கு பிறகு அவரை அழைச்சி கொண்டு சுமந்து கொண்டு போற நேரத்துல ஒரு ஃபாத்தியா, மையத்தை அடக்குற நேரத்துல ஃபாத்தியான்னு நிறைய ஃபாத்தியாக்கள் உருவாகிக்குது. இந்த ஃபாத்தியாக்கள் எல்லாமே இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ள அல்லாஹ் ரசூல் சொல்லாத விதங்களில் வந்த ஃபாத்தியாக்களை தவிர அல்லாஹ் சொன்ன ஃபாத்தியா இருக்குது, சூரத்துல் ஃபாத்தியா இருக்குது, உம்முல் கிதாப், இந்த வேதத்துடைய தாய் அது சூரத்துல் ஃபாத்தியா. ஃபாத்தியா ஓதாதவருக்கு தொழுகை கிடையாதுன்னாங்க ரசூலுல்லாஹ். அதெல்லாம் இருக்குது தொழுகையில 17 தடவை ஒரு நாளைக்கு ஓதிக்கோங்க, அந்த ஃபாத்தியா இருக்குது. ஆனா கண்டறிந்த சடங்கு சம்பிரதாயத்துக்கெல்லாம் ஃபாத்தியாக்கள் கிடையாது. இந்த ஃபாத்தியால ஆரம்பிப்பாங்க அல்லது சலவாத் சொல்லி முடிக்கிறாங்க. இப்ப நேத்து முந்தினாத்து என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, காத்தான்குடியில அல் பத்ரியா ஏர்லைன்ஸ் சொல்லி ஒரு டெடி பேர் ஒன்று, டெடி இல்ல ஒரு ஏரோப்ளேன் ஒன்று என்ன செய்யறாங்க, பொம்மை ஒன்றை மேல அனுப்பி கேஸ் பலூன் மாதிரி ஒரு ஏரோப்ளேன் அனுப்புறாங்க மேல. அதுக்கு வந்து அடிச்சுக்கிறாங்க அல் பத்ரியா ஏர்லைன்ஸ். யாரும் வந்து ஏர்லைன் டிக்கெட் போட போயிட்டுறாதீங்க, அப்படி பேர் இல்ல ஏர்லைன்ஸ்ல. அல் பத்ரியா ஏர்லைன்ஸ் ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த தின விழாவை கொண்டாடுறதுக்காக வேண்டி நாங்க வந்து மேல ஏரோப்ளேன் அனுப்புறோம் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் வேண்டி யார சரி ஒரு பைலட்டை வச்சாலும் தெரியா உள்ளுக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல மேல அனுப்பி அதுக்கும் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். ஏரோப்ளேன் பலூன் மேல போகுது, பலூன் மேல போறதுக்கு ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஸலவாத்து ஓதுறாங்க. எதுக்கு ஸலவாத்து, எங்க ஸலவாத்துன்னு புரியாம நம் சமுதாயத்துல நிறைய பித்அத்துகள் நுழைஞ்சிருக்குது. எனவே இதுகளை நாங்க இல்லாமல் ஆக்குறதுக்காக வேண்டியதான் நாங்கள் என்ன செய்யறோம், இந்த ஃபாத்தியாக்கள். ஒருத்தர் வந்து தற்சமயமா ஒரு ஃபாத்தியா ஒரு Quran வசனத்தை ஓத நினைக்கிறாரு, ஓதி ஆரம்பிச்சா இன்னும் தப்பு கிடையாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டின ஒழுங்குமுறையில வரணும் என்றதுக்காகத்தான் நாங்க வேணுமென்று என்ன செய்யறோம், படிப்பினைக்காக கூட ஓத வைக்காம நாங்க வந்து ரசூலா சொன்ன செய்திகளை மாத்திரம் சொல்லி ஆரம்பிப்போம் என்ற ஒரு நிகழ்வாக நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சிகளை நாங்கள் அமைத்துக் கொள்கிறோம். இந்த முறைதான் இஸ்லாமிய முறை. இதுக்கு மாற்றமான சபைகள் தான் Islam த்துக்கு புறம்பான சபைகளா இருக்கும். இதுதான் இஸ்லாமிய முறை என்றதை நாங்க புரிஞ்சுக்கொள்ளணும்.